பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது. இந்த நாளிலே யூதா எழுதின நிருபத்திலே நான்காவது வசனத்திலே முக்கியமான ஒரு வார்த்தை, பக்தி அற்றவர்கள் என்ற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது. அந்த வார்த்தையை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். இந்த பக்தியற்றவர்கள் மறுதலிக்கிற தன்மையை நாம் கடந்த வாரத்திலே பார்த்தோம். பக்தியற்ற ஒரு நிலை, பக்தியற்ற தன்மை யாரிடத்தில் உண்டு, அவர்கள் யார், எந்த நிலையை அவர்கள் அடைந்து கொள்ளுகிறார்கள் என்பதை குறித்து யூதா எழுதுகிறார் என்றதை என்பதை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த பக்தியற்ற தன்மை யாருக்கு உண்டாகுகிறது? அது அவர்களாகவே நியமித்துக் கொள்ளுகிறதா அல்லது தேவன் அவர்களை அப்படி அவ்வாறு கைவிடுகிறாரா என்ற ஒரு தன்மையையும் வசனம் நமக்கு விளங்க காட்டுகிறது. இந்த பக்தியற்ற தன்மை என்ற ஒரு வார்த்தைக்கு கிரேக்க பதத்திலே ஆசிபெஸ் என்று சொல்லப்படுகிறது. இது சமயம் சார்பற்றவர்கள், அதாவது தேவ பக்தி இல்லாத ஒரு நிலை. அப்படி என்றால் அவர்கள் பயம் இல்லாத ஒரு மனநிலைமையிலே காணப்படுகிறவர்கள் தான் இந்த பக்தியற்றவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் இவர்கள் ஒரு கேர்லெஸ் லிவிங், கவலையினமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் அநேக காரியங்களில் தங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளுவதிலேயும் செம்மைப்படுத்திக் கொள்ளுவதிலேயும் முயற்சி செய்தாலும் அவர்களால் தாங்கள் நினைத்த ஒழுங்கையோ அல்லது பக்தியையோ அவர்களாலே பெற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். ஆகையினாலே இந்த பக்தி இல்லாத ஒரு மனநிலைமையை நாம் வசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு யூதா புத்தகத்திலேயே ஒன்பதாவது வசனத்திலே மீகாவேல் வந்து மோசேயுடைய சரீரத்தை, அவர் மரித்து விடுகிறார், அவருடைய சரீரத்தை தேவனே அடக்கம் செய்தார் என்று நாம் பழைய உடன்படிக்கையிலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே யூதா இந்த மோசேயுடைய சரீரத்தை குறித்து புதிய ஏற்பாட்டிலே எழுதுகிற ஒரே ஒரு நபர் யூதாவாக காணப்படுகிறார். இப்பொழுது இந்த மீகாவேல், அதாவது பிரதான தூதன், பிரத பிதாவினுடைய பிரதான தூதன், மீகாவேல் மோசேயுடைய சரீரத்தை எடுத்துக்கொண்டு செல்லுகிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது வான மண்டலங்களிலே பிசாசு மீகாவேலை சந்திக்கிறான். இந்த பிசாசு யார் என்றால், ஒன்ஸ் ஆதியில அவன் வந்து மீகாவேலோடு கூட இருந்தவன் தான். அப்போ மீகாவேல் அந்த கேரூபு கேப்ரியெல்லாம் ஒரே சிருஷ்டிப்பு. ஆனால் அந்த கேரூப் தான் அந்த மேன்மையை இழந்து கீழே தள்ளப்பட்டு பிசாசாக மாறுகிறான். இப்போ இந்த பிசாசுக்கும் மீகாவேலுக்கும் இந்த நடு வானத்துல ஒரு யுத்தம் நடக்குது. இப்படி யுத்தம் நடக்கும் பொழுது இவன் தர்க்கிக்கிறான். அதாவது யுத்தத்தை மீகாவேல் செய்வதற்கு முன்பதாக தர்க்கம் உண்டாகிறது. அப்ப இந்த பிசாசு தர்க்கிக்கிறதாக அந்த வசனத்தில் எழுதப்படுகிறது. அப்ப பிசாசு தர்க்கிக்கும் பொழுது நல்லா கவனிக்கணும், மீகாவேல் எப்படி உத்தரவு சொல்கிறார். அங்குதான் அந்த இடத்துல ஒரு பக்தி உள்ள இருதயம் வரும் பொழுது அந்த இடத்திலே என்ன உத்தரவு சொல்ல வேண்டும், எப்படி ஞானமாக பேச வேண்டும், இவைகள் எல்லாம் அந்த இடத்தில் தேவனால் கிருபையாய் அந்த நபருக்கு அருளப்படுகிறது. இப்போ மீகாவேல் அந்த இடத்துல என்ன சொல்கிறார், பிசாசு தர்க்கிக்கிறான். அந்த மோசேவுடைய சரீரத்தை குறித்து அவன் தர்க்கிக்கிறான். தர்க்கம் பண்ணும்போது மீகாவேல் வந்து அழகாக உத்தரவு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளுவாராக என்று ரொம்ப ஜாக்கிரதையோடு உத்தரவு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் என்ன ஃபீல் பண்றார் அந்த இடத்துல, அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல். நன்றாக கவனிக்கணும். தூஷணமாய் குற்றப்படுத்த ஒரு துணிவு எடுக்கவே இல்லை. அவர் வந்து அதிகாரம் பெற்றுதான் அவர் வந்து தேவனால் அனுப்பப்பட்டு வந்து எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது கூட, ஏனென்றால் அவர் திரும்ப எங்க போக வேண்டும், பரலோகத்துக்கு போக வேண்டும். அப்போ அவருடைய வாயில தவறான ஒரு கேவலமான எந்த விதத்திலே க கோபம் கொண்டாலும் கடிந்து கொள்ளும் பொழுதும் தூஷணமான வார்த்தை வரு வரக்கூடாது என்று அவ்வளவு ஜாக்கிரதையாக மீகாவேல் பேசுகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்தில் தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்களாய் இருக்கிற நீங்களும் நானும் இந்த விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையோடு வசனங்களை படிப்பது நல்லது. ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பாருங்கள், இந்த பக்தி இல்லாதவர்கள், அவபக்தி இருக்கிறவர்கள், இவர்களை எல்லாம் குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டதான ஒரு சில வசனங்களை மாத்திரம் எடுத்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒன்று பேதுரு நான்கு பதினெட்டு, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்?
அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, இது வந்து ஒரு கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற ஒரு தெய்வீக தன்மையை நம்மிடத்துல கொடுக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனோடு கூட வாழக்கூடியதான ஒரு சிருஷ்டிப்புகள் அனைத்தும் தேவனை போல இருந்தே ஆக வேண்டியது இருக்கிறது என்பது நிரூபணமாகிறது. இந்த இடத்துல நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால், அப்ப இந்த ரட்சிப்பு எந்த ரட்சிப்பை குறித்து சொல்லப்படுகிறது? இது நித்தியமான ஆளுகைக்குள்ளே, நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே நாம் இந்த ரட்சிப்பை, மகிமையான இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுவதற்குரிய சகல அந்தஸ்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த ரட்சிப்பு யாருக்கு கிடைப்பதே அரிதுன்னா நீதிமானுக்கு கிடை. நீதிமான் யார் என்றால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அனுபவித்து விசுவாசித்து கிருபையாக ஈவாக அந்த ரட்சிப்பை அனுபவிக்கின்ற அவன், தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டு காக்கப்படுகின்ற அவன் நீதிமான். இந்த நீதிமான் ஃபைனலா மகிமை அடையும், மகிமையின் ரட்சிப்பை அடையும்படிக்கு அவன் தகுதிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறான். நல்ல போராட்டத்தை போராடி அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே அவன் ரட்சிக்கப்படுவதே அரிதானால் பக்தி அற்றவர்களும் பாவிகளும் எங்கே நிற்பான்? ஸோ இதுக்கு இந்த வசனத்துக்கு முந்தின வசனம் பதினேழு பத்தொன்பதை நான் பார்க்கலாம். பதினேழு, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்குகிற காலமா இருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்? அப்போ தேவனுடைய சன்னிதானத்திலே, தேவ சபையிலே, தேவனுடைய ஊழியர்கள் மத்தியிலே, தேவனுடைய வீட்டிலே நியாய தீர்ப்பு தொடங்கும் பொழுது தேவனுடைய நீதி விளங்குகிறது, தேவனுடைய பரிசுத்தம் விளங்குகிறது, தேவனுடைய நியாய தீர்ப்புகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது தேவ மனிதர்களுக்கே இதை சந்திப்பது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்னா அவங்களுக்கு முடிவு எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஏனென்றால் தேவன் எதிர்பார்க்கிற பார்வை என்ன, அவருடைய பரிசுத்தம் என்ன, அவருடைய நீதி என்ன, இவைகள் எல்லாம் வார்த்தைகளில் இருப்பதெல்லாம் நமக்குள்ளே ஆமென்றும் ஆமேன் என்ற நாமத்து நிமித்தம் நிறைவேறி இருக்க வேண்டும். ஆகையினாலதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அப்போ கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்?
பத்தொன்பதாவது வசனத்திலே, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். ஆகையினால தான் நமக்கு ஒரு பயபக்தியோடு கூட, அன்போடு கூட, ஒரு பாசத்தோடு கூட, ஒரு சிநேகத்தோடு கூட நாம் தேவ சித்தத்தின்படி பொறுப்புகளை எடுத்து, இதுதான் பாட அனுபவிக்கிறது. வேத வாக்கியங்களை எல்லாம் பொறுப்பாக எடுத்து படித்து அதன்படி நிறைவேற்றி அதை ஒரு சாதனையாளர்களாக மாற்றி, சும்மா இல்லை, நம்மளுக்கு வந்து ரட்சிப்பு இலவசம். ஆனால் நித்திய நித்தியமான ஆளுகையை கொஞ்சம் சம்பாதிக்கணும். நம்ம சத்தியத்தை வாங்கு. அப்ப நம்ம வாங்கணும். எங்க வாங்க போறோம்? எங்க இருக்கோ அங்கிருந்து தான் வாங்க முடியும். சத்தியம் எங்கிருந்து வாங்க முடியும்? பிதாவாகிய தேவனிடத்தில், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில், பரிசுத்தாவியானவராகிய தேவனிடத்தில். ஏனென்றால் பிதா சத்தியம் உள்ளவர், அவர் சத்திய தேவன். இயேசு கிறிஸ்து வழி சத்தியம் ஜீவனுமானவர், பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவியானவர், அவர் நித்திய ஆவியானவர். அவர்கள் சத்திய தேவனாய் இருக்கிறபடினாலே அவரிடத்திலிருந்து நாம் வாங்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இங்க தேவனுடைய சித்தத்தின்படி அந்த பொறுப்புகளை, பாடுகளை எடுத்து, அந்த பொறுப்புகளை எடுத்து அவருடைய சித்தத்தின்படி கிரியை செய்கிறவர்களாய், இந்த கிரியைகளை நாம் செய்யும் பொழுது நம்முடைய ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு நம்முடைய எண்ணங்கள், ஒவ்வொரு எண்ணங்களையும், நம்முடைய இருதயத்தின் ஒவ்வொரு அங்கலாய்ப்புகளையும் பெருமூச்சுகளையும் எல்லாம் அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய நாமத்தின் ஆளுகையின்படி அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று பேதுரு நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினார். ஆனா இந்த வசனத்துல நோவாவை பற்றி சொ சொல்லப்பட்டிருக்கிறது, அவபக்தி உள்ளவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நோவா இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாக இருந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாக இருந்த நோவாவையும் அவர் நிமித்தம் அவருடைய குடும்பத்தாரையும் எடுத்தவர் ப பேழைக்குள்ளே வைத்து ஒரு பக்தியுள்ள ஒரு மனிதனை எடுத்து அவர் காப்பாற்றுவதற்கு ஒரு பேழையை செய்கிறார். அப்போ பூர்வ உலகத்தையும் அவர் தப்ப விடவில்லை. ஏன் தப்ப விடவில்லை? அவர்கள் அவபக்தி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அந்த அவபக்தி எப்ப எவ்வாறு வந்தது? அவர் தேவன் அந்த ஆயிரம் வருடம் நோவா காலத்துக்கு முந்தின காலத்திலே, ஜலப்பிரளயத்துக்கு முந்தின காலத்திலே அவர் பூமியிலே இடைப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது.
ஒரு கூட்டம் மாத்திரம் காப்பாற்றப்பட்டார்கள், வழிநடத்தப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு குடும்பம் மாத்திரம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். மற்றவர்கள் அனைவரும் கீழ்ப்படியாமை என்ற தத்துவத்துக்குள்ளாக சிறைப்படுத்தப்பட்டார்கள். இது தேவனே திட்டம் பண்ணி அவர்களை கைவிடுகிறார். கீழ்ப்படியாமைக்குள்ளே அவர்களை சிறைப்படுத்துகிறார். கீழ்ப்படிதலுக்குள்ளே ஒரு கூட்டத்தை வைக்கிறார். ஏன் அவ்வாறு வைக்கிறார்? ஏனென்றால் பூமியானது சத்துருவுக்கு இடம் கொடுத்து விடுகிறது. முதலாவது சத்துருவுக்கு இடம் கொடுக்கிறபடியினாலே தான் தேவன் அந்த இடத்திலே பிரிவினை உண்டு பண்ணுகிறார். இது மனித சக்தியும் அவருடைய சிருஷ்டிப்புகளின் சுய சுயாதீனமும் அவர்களுடைய தீர்மானங்களிலே வெளிப்படுகிறது. அந்த வெளிப்படுதலின் குணாதிசயத்தின்படி தேவன் கீழ்ப்படிதலுக்குள்ளேயும் கீழ்ப்படியாமைக்குள்ளேயும் விட்டு விடுகிறார். இந்த இடத்தில்தான் நாம் நிற்கிறோம். இந்த சுயாதீனத்திலே பக்தி உள்ளவர்களாகவும் இருக்க முடியும், பக்தி அற்றவர்களாகவும் நாம் இருக்க முடியும். பக்தி உள்ளவர்களாக நாம் மாறுங்கிற மாறுகிறதுனாலே, தீர்மானிக்கிறதுனாலே நாம் கீழ்ப்படிதலுக்குள்ளே சிறைப்படுத்தப்படுகிறோம். பாருங்க, இந்த இடத்துல பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த இந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுகிறார். அப்போ அவருடைய நியாய தீர்ப்புகள் வெளிப்படுகிறது, அவருடைய தண்டனைகள் வெளிப்படுகிறது. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. சரி, முதல் உலகம் அப்படி நடந்தது. சரிங்களா? முதல் உலகத்துல வந்து இப்படி நோவாவுக்கும் அவபக்தி உள்ளவர்களுக்கும் நடந்தது இந்த ஜலப்பிரளயம். இந்த சரித்திரம் நமக்கு தெரியும். இப்போ இனி நடக்க போகிறதிலேயும் அதான் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே பார்க்கிறோம். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் திரும்ப அந்த வார்த்தையினாலேயே தான் திரும்ப புதுப்பிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டு, சிருஷ்டிக்கப்பட்டு, வனையப்பட்டு, அழகு ஜோடிக்கப்பட்டு இப்பொழுது இருக்கிற வானமும் பூமியும் இருக்கிறது, சர்வைவல் ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவும் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் வானம் பூமி எல்லாமே வந்து ஜலத்தினால அழிக்கப்பட்டது. இப்பொழுது அக்கினிக்கு அக்கினியானது பரிசோதிக்கும், அக்கினியானது பட்சிக்கும், அக்கினியானது சுட்டெரிக்கும். இந்த அக்கினி என்பதும் வார்த்தையையே குறிக்கிறது. இந்த வார்த்தையாகிய அக்கினி என்று எரேமியால எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி அக்கினிக்கு இரையாக வைக்க, வார்த்தைக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கின்றதான இந்த வானமும் பூமியும் இப்பொழுது காக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்படலை. இது ஏன் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஏன் வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, தேவ பக்தி இல்லாதவர்கள். இந்த தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட வேண்டும். அவர்கள் எப்பொழுது நியாயம் தீர்க்கப்படுகிறார்களோ அது வரையிலும் இந்த வானமும் பூமியும் காக்கப்பட வேண்டும். இப்ப இந்த அவபக்தியுள்ளவர்கள் உடனடியாக தண்டிக்கப்படுகிறது அல்ல. ஏனெனில் கிருபையினாலே நாம் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறோம். கிருபையினாலே இந்த பூமி சர்வைவல் ஆகி கொண்டிருக்கிறது. நாம் எல்லாரும் கிருபையினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நூற்றுக்கு நூறு உண்மையானது. தேவனுடைய உபதேசமாக, தேவனுடைய கட்டளையாக, பிரமாணமாக நமக்கு நம்மிடத்துல காணப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுகிறது பாருங்கள், தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும். உடனே அவர்கள் அழிகிறது அல்ல. சோ தேவ பக்தி இல்லாதவர்கள் இப்ப கிருபையினாலே ஜீவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்படுகிற நாள் என்று ஒன்று உண்டு. அந்த நாள் வரையிலும் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தன்மைகள் ஜெயித்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அது வரையிலும், இவர்கள் அழிக்கப்படும் வரையிலும் இந்த வானமும் பூமியும் காக்கப்படும், வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த பக்தி உள்ளவர்களுக்கும் பக்தி அற்றவர்களுக்கும் ஒரு தேவன் ஒரு நியாயத்தை கொண்டு வர போகிறார். இந்த நியாயத்திலே எவ்வாறு நாம் எந்த இடத்திலே நாம் நிற்போம் என்பதெல்லாம் நம்முடைய தீர்மானத்திலே இருக்கிறது. யூதா புத்தகத்திலேயே பதினைந்தாவது வசனத்திலே ஒரு பகுதியை மாத்திரம் உங்களுக்கு சொல்லுகிறேன். தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் நியாயத்தீர்ப்பு வரப்போறது. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்த அவபக்தி உள்ளவர்கள் யார் என்றால் இவர்கள் பாவிகள், இவர்கள் கடினமாக பேசுகிறவர்கள், இவர்களுடைய வாயின் வார்த்தைகளும் ஆரோக்கியமாய் இல்லை. அதான் தமக்கு விரோதமாய், அப்போ தேவனுக்கு விரோதமாகவே பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ தேவனுக்கு விரோதமாக பேசுவது என்றால் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய குணாதிசயத்தையே நாம் மாற்றி புரிந்து கொண்டு மாற்றி பேசி கொண்டிருந்தால் அது அவபக்தி. இங்குதான் நாம் வேதத்தை படிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் பொறுமையோடு நிதானத்தோடும் அதிக அதிகமாக எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள் எல்லாம் என்னை குறித்து சாட்சி கொடுக்கின்றன என்று சொல்லப்பட்ட வேத வாக்கியத்தின்படி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவானிலே, இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், இவைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கின்றன, இவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறீர்களே. அப்ப இந்த வேத வாக்கியங்கள், நித்திய ஜீவனை கொடுக்கின்ற இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியிலே நாம் நடக்க வேண்டும். ஏனென்றால் அவைகள் தான் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் பிதாவாகிய தேவனை குறித்தும் அந்த ஒன்றான மெய் தேவனுடைய தன்மைகளை குறித்தும் சாட்சி கொடுக்கின்றன. அவைகளை நாம் படிக்காமல் புறக்கணிப்போமே என்றால் நிச்சயமாக நாம் அவபக்திக்குள்ளே மாட்டிக்கொள்ளுவோம். இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய தீர்மானங்களில், சுய தன்மைகளில், சுயாதீன உரிமைகளில் அது இருக்கிறது. அப்போ இந்த வேத வாக்கியங்களை படித்து நான் ஏற்றுக்கொண்டு அதன்படி என்னை செப்பனிட்டுக் கொள்ள வேண்டும். அதற்கு பரிபூரண உதவியை என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியை கொண்டு நமக்கு செய்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஏனென்றால் நம்மாலே நாம் பரிசுத்தமாக வாழ முடியாது, அல்லது வசனத்துக்கு கூட நம்மாலே கீழ்ப்படிய முடியாது. அவருடைய கிருபையினாலே, அவருடைய இரக்கங்களினாலே இந்த தேவ பக்திக்குரிய தன்மைகளை வேத வாக்கியங்களின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது தான் ஜெயிக்க முடியும். ஆகையினாலே தான் நாம் இந்த வேத வாக்கியங்களை தாழ்மையோடு, சாந்தத்தோடு, நீடிய பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல சொல்றாரு, தமக்கு விரோதமாய் அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும். இப்ப இந்த குணாதிசயங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்றவர்களாக. சரி, இப்ப இதுல ஒரு ஒரு விசேஷத்தை, ஒரு குறிப்பை உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன். பக்தியற்றவர்கள் ஒன்றான தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற தன்மை பாருங்க. இந்த தேவ இந்த பக்தி உள்ளவர்களுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும். பக்தி உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒன்றான மெய் தேவனுடைய மகிமையை அறிந்து கொள்கிறார்கள், ருசிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றால் வேத வாக்கியங்களை அவர்கள் படிக்கிறார்கள், சாட்சிகளை படிக்கிறார்கள், அறிந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள், தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள். அவர்கள் தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனா பக்தி இல்லாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த ஒன்றான மெய் தேவனை சரியான விதத்தில் புரிந்து கொள்ளாததினாலே, ஏற்றுக்கொள்ள முடியாததினாலே அவரை மறுதலிக்க வேண்டிய ஒரு சூழல்கள் அவர்களுக்குள்ளாக வருகிறது. அவர்கள் அதை தங்களை அறியாமல் அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்போ அவங்க என்ன செய்கிறார்கள் என்றால், தேவனுடைய ஆளுகை தங்கள் மேல் இருப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியல.
தேவன் என்னை ஆளுகிறார், என்னுடைய எல்லா தன்மைகளும் தேவனுடைய கண்ட்ரோல் கீழே இருக்கு, அவருடைய செம்மையான ஆளுகையின் செங்கோலு கீழே இருக்கிறது என்ற ஒரு தன்மையை, ஒரு மேன்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒதுக்குகிறார்கள். அப்போ தங்களை அந்த ஆளுகையிலிருந்து விலக்கி கொள்ளுகிறார்கள். தேவனுடைய ஆளுகையிலிருந்து தங்களை விலக்கி கொள்ளுகிறார்கள். நான் உமக்கு சொந்தமல்ல, நீர் எனக்கு சொந்தமல்ல, உம்முடைய ஆளுகை என் மேல் இல்லை என்று ஒரு என்ற ஒரு மனநிலைமை அவர்களுக்குள்ளே வருகிறது. தாங்கள் வந்து ஃப்ரீடமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது கண்ட்ரோலா நினைக்கிறாங்க. தேவன் என்னை கண்ட்ரோல் பண்றாரு, நான் இஷ்டமா வாழ முடியாது, நான் இஷ்டமாக என் மனம் போன போக்கில் வாழ முடியாது, என் மாம்சத்தின் விருப்பங்களுக்கெல்லாம் நான் பலியாக முடியாது என்று இவர்களாக ஒரு வட்டம் போட்டுக்கொண்டு அவரை மறுதலிக்கிறார்கள். அவருடைய ஆளுமையை ஒதுக்குகிறார்கள், அவருடைய ஆளுகையை மனமுவந்து வெறுத்து தள்ளுகிறார்கள். ஏனென்றால் தாங்கள் இஷ்ட போன போக்கில் வாழ விரும்புகிறார்கள். அப்போ அவர்களுடைய வாழ்க்கை முறைமைகளிலே எதிலே அவர்கள் இன்பம் காண வேண்டுமோ அதிலே இன்பம் காண முடியவில்லை, எதிலே அவர்கள் த இன்பம் காணக்கூடாதோ அதிலே இன்பம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ தேவனுடைய சிருஷ்டிப்பிலே அந்த இருக்கிற அந்த ஒரிஜினல் இன்பம், ஒரிஜினல் சந்தோஷம், ஒரிஜினல் சமாதானம் அதை விட்டுட்டு எல்லாம் டூப்ளிகேட், அதற்கு பின்னால செல்ல வேண்டிய ஒரு சுழ சூழல்களுக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள், சிக்கி தவிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவர்கள் எப்படி இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அவர்களுக்குள்ளே உண்டாகும்? தங்கள் மனம் போன போக்கிலே வாழ்வதற்கு அவர்கள் தங்களை விற்று போடுகிறார்கள். தேவனுடைய அதிகாரம் தங்களுக்குள் இருக்கிறதை அவர்கள் அனுபவிக்க மறுக்கிறார்கள். இல்லை, நான் என்னுடைய நான் ஒரு தனித்துவம் வாய்ந்தவன், நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று இவர்களுக்குள்ளாக இந்த பக்தியற்றவர்கள் ஒரு நியாயப்படுத்தி தங்களுக்குள்ளாக ஒரு பெரிய செப்பனிடுதலை உண்டு பண்ணி கொள்ளுகிறார்கள். இவைகள் முடிவு அழிவாக மாறிவிடுகிறது.